மார்கழி மாதம் என்பது தெய்வீக சக்தி மிகுந்த மாதம். இந்த மாதத்தில் செய்யும் வழிபாடு, விரதம், தானம் அனைத்தும் பல மடங்கு பலன்களை நமக்கு திருப்பித் தரும். தெய்வீக சக்தி நிறைந்த இந்த மாதத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கும் மாத ராசி பலன்களை இப்போது பார்க்கலாம். மேசராசி அன்பர்களே, மார்கழி மாதத்தில் மன தெளிவு கிடைக்கும். வேலை தொடர்பான குழப்பங்கள் அனைத்தும் தீரும். செலவுகள் சற்று அதிகரிக்கும். சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். காலை நேர வழிபாடு நல்ல பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். மார்கழி மாதம் முழுவதும் சிறப்பாக அமைய முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதத்தில் பொருளாதார நிலைமை சீராகும். குடும்பத்தில் அமைதி நிலவும். பெண்களுக்கு மன சந்தோஷம் அதிகரிக்கும். இம்மாதம் முழுவதும் சிறப்பாக அமைய பெருமாள் வழிபாடு சிறப்பு. மிதுன ராசி அன்பர்களே, மார்கழி மாதம் முழுவதும் மன அழுத்தம் குறையும். புதிய முயற்சிகளில் தாமதம் இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். பேச்சில் நிதானம் தேவை. இம்மாதம் முழுவதும் சிறப்பாக அமைய விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது நல்லது. கடகராசி அன்பர்களே, குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். உழைப்புக்கேற்ற பலன்கள் வந்து சேரும். ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிது கவனம் தேவை. மார்கழி மாதம் முழுவதும் சிறப்பாக அமைய அம்மன் வழிபாடு செய்யுங்கள். சிம்மராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் மதிப்பு, மரியாதை, கௌரவம் உயரும். அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அகங்காரம் மட்டும் தவிர்க்கவும். சூரிய நமஸ்காரம் செய்யவும். இம்மார்கழி மாதம் முழுவதும் சிறப்பாக உள்ளது. கன்னிராசி அன்பர்களே, மார்கழி மாதத்தில் பணவரவு மெதுவாக அதிகரிக்கும். கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் சிறிது கவனம் தேவை. மன அமைதி கிடைக்கும். துளசி பூஜை நல்ல பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். துலாம் ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதத்தில் நல்ல செய்தி கிடைக்கும். காதல் மற்றும் குடும்ப விஷயங்களில் தெளிவு பிறக்கும். வாகனங்களில் மட்டும் சிறிது கவனம் தேவை. லட்சுமி கடாட்சம் பெறுவீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, தொல்லை கொடுத்து வந்த மறைமுக எதிரிகள் விலகுவார்கள். பண விஷயங்களில் சற்று நிதானம் தேவை. ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். இம்மாதம் முழுவதும் சிவ வழிபாடு செய்வது சிறப்பு.
தனுசு ராசி அன்பர்களே, இம்மாதம் புதிய தொடக்கங்களுக்கு ஏற்ற மாதமாக அமையும். வெளிநாட்டு தொடர்புகள் சாதகமாகும். கல்வி, அறிவு வளர்ச்சி கிடைக்கும். மார்கழி மாதம் முழுவதும் சிறப்பாக அமைய குரு பகவானை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசி அன்பர்களே, மார்கழி மாதத்தில் பொறுப்புகள் சற்று அதிகமாகும். பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. ஐயப்பன் வழிபாடு மிகவும் சிறந்தது. கும்பராசி அன்பர்களே, மார்கழி மாதத்தில் நண்பர்களின் உதவி கிடைக்கும். திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் விரைவாக நிறைவேறும். மன குழப்பங்கள் குறையும். இம்மாதம் முழுவதும் சிறப்பாக அமைய பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். மீனராசி அன்பர்களே, மார்கழி மாதத்தில் தெய்வீக அனுபவங்கள் கிடைக்கும். பழைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். மன நிம்மதி அதிகரிக்கும். இம்மாதம் முழுவதும் சிறப்பாக அமைய நாராயண சோஸ்திரம் படியுங்கள்.